இன்னைக்கு உங்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான ஒரு பதிவு மக்களே. என்ன பதிவுன்னு கேட்டீங்கன்னா, ஒரு மனிதர்களுக்கு விக்கல் வந்துவிட்டால் நிற்கோ நிற்காது சில பேருக்கு. அந்த விக்கல் வந்து விட்டால் மரணம் கூட ஏற்படும். விடாமல் விக்கல் வந்து கொண்டே இருக்கும். மரணத்தை கூட ஒரு உண்டாக்கக்கூடிய ஒரு அருமை அந்த மாதிரி விக்கல் மக்களே. அந்த விக்கல் எவ்வளவுதான் அடக்கினாலும் அந்த விக்கலை யாராலும் அடக்க முடியாது. விக்கல் அப்படியே வந்துகிட்டே இருக்கும். எவ்வளவு தண்ணி குடிச்சாலும் சரி, எது செஞ்சாலும் சரி மக்களே, அந்த விக்கலை நிறுத்துறதுக்காக நமது புலிப்பாணி ஐயா அவர்கள் சித்தர் அருமையான ஒரு விக்கலுக்காக ஒரு மருந்து ஒன்று புகையை சொல்லியிருக்கிறார். அந்த புகையை நீங்கள் செய்து பிடித்தீங்கன்னா உங்களுக்கு விக்கல் எல்லாம் பறந்து போகும் மக்களே. அது என்ன, அது எப்படி அப்படிங்கிறது உங்களுக்கு நான் இப்போ பாடல் மூலமாகவும் விளக்கம் மூலமாகவும் என்னுடைய குருநாதர் எனக்கு சொல்லி கொடுத்ததை அப்படியே உங்களுக்கு நான் சொல்கின்றேன் மக்களே. ரொம்ப ஒரு அற்புதமான இந்த மாலை நேரத்துல மறுபடியும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் மக்களே. நன்றாக அதை கவனித்து கொஞ்சம் கேளுங்கள். என்னுடைய வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாத பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, புதுசாக வர்றவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மக்களே. என்னுடைய செல் நம்பரு 9865070615 மக்களே. நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். வீடியோவை கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாத பாருங்க மக்களே. நமக்கு சொல்றார் விக்கலுக்கு என்ன, அதுக்கு ஒரு புகை. விளம்புகின்றேன் விளம்புகின்றேன் விக்கலுக்கு சொல்லக்கே விதமாக சந்தனத்தின் கட்டையோடு விளம்புகின்றேன் விக்கலுக்கு சொல்ல கேளு. அங்க விதமான சந்தனத்தின் கட்டையோடு தளம்புவேன் சாம்பிராணி சமனாய் சேர்த்து அங்க தயவாக பொடி பண்ணி காகிதத்தில் அங்க குழம்புகின்றேன் சுருட்டியதை புகை பிடிக்க. அங்க குணமாக விக்கலதே தீரும்பாரே. அங்க விளம்புகின்றேன் இன்னும் ஒரு சொல்ல கேளே. அங்க விதமாக கலிக்கம் ஒன்று சொல்லுவேன். அப்போ நமக்கு சித்த பெருமான் சொல்றார், நமக்கு அருமையான நல்ல இந்த மாலை வேளத்துல உங்களுக்கு சொல்ற மக்களே, என் குருநாதன் சொல்லி கொடுத்தது, தொட்டு காட்டாத வித்தை சுட்டு போட்டாலும் வராது, சுடுகாட்டுக்கு போனாலும் வராது. அப்பேற்பட்ட ஒரு சில மருத்துவங்கள்லாம் குறிப்புகள் நிறைய எனக்கு கொடுத்துருக்கிறாரு. அந்த குறிப்புகளை உங்களுக்கு நான் சொல்றேன். நான் ஆண்டு அனுபவிச்ச ஒரு அற்புதமான இது. விக்கல் வந்து விட்டால் அப்படி அப்படியே வெட்டி வெட்டி இழுக்கும். விக்கல் எல்லாம் தெரியும் உங்களுக்கு. அந்த விக்கல் வந்து போச்சுன்னா மரணத்தை கூட சம்பவிக்கும். அந்த விக்கல் போறதுக்காக இது என்ன மருந்து, அது எப்படி செய்யணும், என்ன பண்ணணும், அதுக்கு என்ன ஒரு புகை, அந்த புகை பிடிச்சா விக்கல் இல்லாத போயிடும் மக்களே. அதான் சொல்றார், சந்தன மரம், சந்தன மரத்தினுடைய கட்டை, சந்தன கட்டை இருக்கு இல்லையா, அந்த ஒரிஜினல் சந்தன கட்டைய அதை கொண்டுகிட்டு வந்து நல்லா நல்லா இடிக்கணும். நல்லா இடிச்சு நல்லா பவுடர் மாதிரி நல்லா இடிச்சு பவுடர் ஆக்கணும் மக்களே. சந்தன கட்டையை நன்றாக இடித்து நன்றாக பவுடராக ஆக்கணும். அதை இடித்து பவுடர் ஆக்கிவிட்டு அது எந்த அளவுக்கு இருக்குதோ அதே அளவுக்கு சுத்தமான பளிங்கு சாம்பிராணி அதையும் நன்றாக பொடி செய்து அந்த சந்தன கட்டையினுடைய தூளும் சாம்பிராணியும் ஒன்றாக கலந்து நல்ல ஒரு கடதாசினா ஒரு பேப்பர், நல்ல ஒரு பேப்பர், வெள்ளை பேப்பர் எடுத்துக்க மக்களே. அது எடுக்க சுத்தி கடைசி வரைக்கும் வச்சுட்டு நல்லா ஒரு சிகரெட்டு மாதிரி உள்ளார வச்சு அழகா வந்து அப்படியே அதை சுருட்டணும், பீடி மாதிரி சுத்தமா சுருட்டணும் மக்களே. அதை சுருட்டிட்டு ஒரு பக்கத்தை அப்படியே நல்லா போட்டு நல்லா நூலால கட்டிட்டு நல்லா ஒட்டிடுங்க, கட்டிடுங்க, ஏதாச்சும் ஒன்று செஞ்சிருங்க சிகரெட்டு மாதிரி. அதை நீங்க என்ன செய்றீங்கன்னு கேட்டீங்கன்னா அப்படியே பிடிச்சி புகையாக இழுக்கணும் மக்களே. சிகரெட்டை மாதிரி நல்லா பிடிச்சி நல்லா புகையாக நல்லா உள்ளுக்கு இழுத்து உள்ளார தம் பண்ணி போட்டீங்கன்னா அப்படியே அந்த விக்கலெல்லாம் எங்கதான் போகுதுன்னே தெரியாது மக்களே. அப்பேற்பட்ட நல்ல நமக்கு வந்து போகருடைய சிஷியர் புலிப்பாணி ஐயா அவர்கள் நமக்கு சிறப்பாக சொல்லியிருக்கிறார். அதை என்னுடைய குருநாதர் எனக்கு சொல்லிக் கொடுத்த அந்த ஒரு மருத்துவத்தை உங்களுக்கு நான் சிறப்பாக நான் வந்து மாலை நேரத்துல இப்போ உங்களுக்கு அர்ப்பணிக்கிற மக்களே அர்ப்பணிச்சிருக்கிறேன். எல்லாருக்கும் நீங்கள் அதை வந்து செய்யுங்க. விக்கலும் வந்துட்டா பெரிய நோய் அது, மரணத்தை சம்பவிக்கக்கூடிய ஒரு நோய் அது, கொடிய நோய் அது விக்கலுங்கிறது. அந்த விக்கல் நிக்கிறனாக்கா அவனுக்கு மரணம் வந்துடும் மக்களே. அந்த விக்கலையும் போறதுக்கு, இந்த உயிரை காப்பாத்துறதுக்காக நிறுத்துறதுக்கு ஏற்பட்ட ஒரு ஒரு மருந்து சொல்லியிருக்கிறார் மக்களே. அடுத்தபடியாகவும் இன்னொன்னு சொல்றார், கலிக்கம். ஒரு கலிக்கம் ஒன்று சொல்றார். கண்ணுக்கு கலிக்கம்னா கலிக்கம், நசியம்னா மூக்கில் விடுறது. அந்த கலிக்கத்தை சொல்றார். அது வந்து அகத்திய பெருமான் சொன்ன ஒரு கலிக்கியம் புலிப்பாணிக்கு. அந்த கலிக்கத்தை அவர் புலிப்பாணி ஐயா அவர்கள் சுவாமி அவருக்கு சொல்றார். மக்களே நன்றாக கேட்டுக்கொள்ளுங்கள் மக்களே. சொல்லுவேன் கிராம்போடு மிளகு சுக்கு, சொல்லுவேன் கிராம்போடு மிளகு சுக்கு, அங்க கனமான துவரை என்ற பருப்பும் கூட்டி, அங்க கனமான துவரை என்ற பருப்பும் கூட்டி, அங்க வெல்லுவே இவையெல்லாம் விராகன் ஒன்று, அங்க விதமாக அகத்தியனார் குழம்பை கேளு. அங்க சொல்லுவேன் இவையெல்லாம் விராகன் ஒன்று, அங்க விதமாக அகத்தியனார் குழம்பை கேளு. அங்க சொல்லுவேன் விராகனதே கால்தான் கூட்டி, அங்க சுகமான மேனிச்சார் தன்னால் ஆட்டி, இங்க சுகமாக மேனி சாரதனா தன்னால் ஆட்டி, அங்க மல்லுவேன் வெற்றிலையின் சாரில் ஆட்டி, அங்க மைந்தனே கயறு போல் வைத்து கொண்டு, அங்க கொள்ளடா முருங்கை இலை சாரில் தேய்த்து, அங்க குணமாக கண்ணிலே போட்ட போது, அங்க மெல்லவே சந்தி முதல் பாசும் போகும், அங்க மேன்மையாய் விஷமோடு மயக்கம் போகும், அங்க வில்லடா போகருட கடாட்சத்தாலே, அங்க விளம்பினேனே புலிப்பாணி விளக்கமாக.
அங்க கல்லடா மனதோர்க்கு காட்டோனாது, அங்க கருவான வைத்தியம்தான் இன்னும் கேளே. நமக்கு புலிப்பாணி ரொம்ப ஒரு அற்புதமாக சொல்லியிருக்கிறார் மக்களே. என்ன சொல்லியிருக்கிறார்னு கேட்டீங்கன்னா, நன்றாக தெளிவாக கேளுங்க மக்களே. நல்ல இந்த மருத்துவத்தை முன்னாடியே சொல்லிட்டார். விக்கலுக்கு புகை சொன்னார். அடுத்தபடியாக கண்ணுக்கு கலிக்கம் சொல்றார். அந்த கலிக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, லவங்கம். லவங்கம்னா கிராம்பு. அந்த கிராம்பு. அடுத்தபடியாக மிளகு. நம்ம சாப்பிட்ற சமையலை சேர்க்கிறோமே மிளகு. அடுத்தது சுக்கு.
உந்தன் அருளன்
அடுத்தது சுக்கு மக்களே, சுக்கு, துவரம்பருப்பு வகை வகைக்கு விராகன் ஒண்ணு. அப்படின்னா லவங்கம், மிளகு, சுக்கு, துவரம்பருப்பு. ஒரு விராகன் என்று சொல்லக்கூடியது 4 கிராம் மக்களே.
உந்தன் அருளன்றி உலகில்.
அப்போ நன்றாக கேட்டுங்க மக்களே. கொஞ்சம் தடையாயிடுச்சு, ஃபோன் கால் வந்து விட்டது. அதுக்காக நல்லா விளக்கமாக சொல்றேன், நல்லா கேட்டுங்க மக்களே. லவங்கம், லவங்கம்னு சொன்னா அந்த கிராம்பு, மிளகு, சுக்கு, துவரம்பருப்பு வகைக்கு விராகன் ஒண்ணு. ஒரு ஒரு வராகன் எடை. அது அதிலே அந்த 4 சரக்கு, 4 சரக்குலையும் 4 4 கிராம் எடுத்துக்கோங்க. என்ன எடுத்து அகத்தியர் குழம்பு வராகன் கால் அதையும் சேர்த்து குப்பமேனி சாறு, குப்பமேனி சாறு விட்டு அழகாக நன்றாக அதை அரைக்க வேண்டும். ஒரு சாமம் அரைக்கணும் மக்களே. அடுத்தபடியாக வெத்தலை சாறு, வெற்றிலை சாறு விட்டு அதுல ஒரு சாமம் அரைக்கணும் மக்களே. எல்லாத்தையும் அரைச்சி கயிறுன்னா அப்படியே நல்லா அப்படியே கயிறு மாதிரி நல்லா அப்படியே உருட்டிக்கணும். நல்லா நீட்டாக அப்படியே எந்த அளவுக்கு அப்படியே உருண்டையாக கயிறு மாதிரி உருட்டி அதை எடுத்து சின்ன சின்னதாக அப்படியே கயிறு மாதிரி வச்சுங்க. அப்படி கட்டை கட்டியாக மாமா நீட்டு இவ்வளோ நீட்டுக்கு எடுத்து வச்சிங்க மக்களே. அப்படி எடுத்து வச்சுட்டு நல்லா ஒரு காய வச்சு நல்ல ஒரு கண்ணாடி பாட்டிலில் எடுத்து நீங்கள் பதனம் பண்ணி எடுத்து ஒரு ஒரு குடுவையில் வச்சுட்டு அதை நீங்கள் என்ன செய்யணும், அதை எடுத்து வச்சு மக்களை நன்றாக தெரிஞ்சுக்கிங்க. இந்த அகத்தியர் குழம்புங்கிறது பெருங்காயம், கடுகு, இந்துப்பு, ரசம், வெங்காரம், நாபி, மனோசில, ஓமம், அரிதாரம், கரும் சீரகம், வகைக்கு ஒரு ஒரு கடைஞ்சி எடுத்து, வகைக்கு ஒரு ஒரு கடைஞ்சி, அந்த 5 கடைஞ்சி வாழம், 5 கடைஞ்சி வாழம் அகத்தியர் விளக்கெண்ணெயில வறுத்து எடுக்கணும். இவையெல்லாம் எடுத்து சூரணம் செய்ய வேண்டியவை. அப்படி சூரணித்து கொண்டு பிறகு எல்லாவற்றையும் சேர்த்து இந்த 4 மருந்தையும் மெழுகு மாதிரி விட்டு அரைக்கணும். மெழுகு மாதிரி நன்றாக விட்டு அரைக்கணும். அதை அரைச்சி அதை அப்படியே எடுத்து பத்திரமாக வைத்துக் கொள்ள வேண்டும் மக்களே. நன்றாக தெரிஞ்சுங்கள். அதை எடுத்து அப்படியே அந்தி சந்தி அப்படியே அப்படியே இழைச்சி வெத்தலை சாறில் இழைச்சி அது எல்லாம் முருங்கையுடைய சாத்துல எடுத்து அரைக்கணும். முருங்கையுடைய சாத்தை எடுத்து சாறு பிழிஞ்சு முருங்கையிலிருந்து அந்த முருங்கை வேர்பட்டையில சாறு எடுத்து அந்த சாத்துல அப்படியே எடுத்து குழைக்கணும் மக்களே. அப்படியே குழைச்சி கண்ணில் தீட்டிட்டீங்கன்னா கண்ணில் இருக்கிற எப்பேற்பட்ட ஒரு இது பேய் பிசாசி முதல்ல ஓடிப்படும் மக்களே. ஜன்னி கிண்ணி எப்பேற்பட்டது நீர் வடிதல் கண்ணு வெள்ளை எடுத்து சம்பந்தப்பட்ட அனைத்து விதமானதும் ஓடிவிடும் மக்களே. நல்ல ஒரு அற்புதமான இந்த நேரத்துல உங்களுக்கு நல்ல ஒரு மருந்துகளை நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன் மக்களே. இதை நீங்க வந்து நல்ல தெளிவாக இது நீங்க பார்த்து நீங்க அதை தேடி வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்கும். புலிப்பாணி பகவான் என்னன்னு சொல்லுகிறார், உங்களுக்கு விக்கலுக்கு ஒரு புகை சிகரெட்டு மாதிரி செஞ்சு பிடிச்சி இழுத்துனா விக்கல் போயிடும். அடுத்தபடியாக நான் சொன்ன மருந்தை சிறப்பாக நீ செய்து கண்ணுக்கு போட்டுட்டீங்கன்னா கண் பார்வை நன்றாக தெரியும் மக்களே. இன்னும் நாளைக்கு நல்ல ஒரு பதிவில் வர மக்களே. நல்ல ஒரு இந்த நேரத்துல மாலை நேரத்துல நல்ல ஒரு பதிவு சொல்றேன் மக்களே. நல்லா எல்லாருக்கும் அனைவருக்கும் வணக்கம் மக்களே. திரும்ப நாளைக்கு பதிவில் வரேன். நன்றி, வணக்கம்.